அஹ் மதம் மாறும்போது இந்த பிரச்சனை வருது. அப்போ ஊர்ல இருக்க ஒருத்தர் வந்து சொல்றாரு, மதம் மாறினா இனிமேல் இந்த ஊர்ல உடைமைகளும் உயிரும் பறிக்கப்படும் சொல்றாங்க. ஆனா மதம் மாறுறது அப்படிங்கிறது ஒரு தனிப்பட்ட மனிதனுடைய உரிமை, அவனுடைய சுதந்திரம்.
அதான் அத அது இருக்கிறத சொல்றாரு, இருக்கிறத சொல்றாரு.
அது தனி மனித சுதந்திரம் இல்லையா?
இப்ப மதமாற்ற தடை சட்டம் வரும்போது நீங்க என்ன பண்ணீங்க? இந்த நாடு மதமாற்ற தடை சட்டத்தை போட்டிருக்கா இல்லையா?
இப்பவும் இருக்கு சில மாநிலம்.
இப்போ நாடே போட்டிருக்கு, போட்டிருக்கா இல்லையா? மதம் வந்து அவனவன உரிமை, வழிபாடு, மதம் ஏற்றுக்கொள்ளக்கூடியது, உடை, உணவு, வழிபாடு, இதெல்லாம் வந்து அவனவனுடைய உரிமை. அதற்கு பேர் தான் சுதந்திரம். இந்த சாமியைத்தான் கும்பிடணும், இந்த உடையத்தான் உடுத்தணும், இந்த உணவைத்தான் உண்ணணும்னு சொல்ல யாருக்கும் உரிமை இல்லை. அது மாதிரி அவர் சொல்றாரு, அவர் அந்த கருத்து அப்ப அப்படி ஒரு கருத்து இருந்தது, அதை சொல்றாரு.
அந்த மண் மண் சார்ந்து வாழ சொல்றாரு, அவ்வளோதான்.
ம் இப்பவே நீங்க சாதி விட்டு சாதி திருமணம் பண்ணா கொலை பண்றிய, அதையெல்லாம் எப்படி பாக்குறீங்க கேட்கல. மனிதன் வந்து இவன் வந்து வச்சான் பாருங்க, சாதியில போய் பெருமையை வச்சான் பாருங்க, அங்கதான் பிரச்சனை. மொழி இனப்பெருமை விட சாதி மத பெருமை பெருசா இருக்கு. இங்க இருக்கிற இங்க இருக்கிற கூட்டத்துக்கு எது செத்தாலும் பரவாயில்ல, நீர் நஞ்சாயிருச்சா ப்ராப்ளம் பிரச்சனை கிடையாது, மொழி செத்துருச்சா பிரச்சனை கிடையாது, இனம் செத்துக்கிட்டு இருக்கா பிரச்சனை கிடையாது, வேற என்ன என்ன இருக்கு, என்ன காடு அழிக்கப்படுதா பிரச்சனை கிடையாது, மலை அழிக்கப்படுதா பிரச்சனை கிடையாது, மண் அள்ளி விற்கப்படுதா பிரச்சனை கிடையாது, எது எது செத்தாலும் பிரச்சனை, யானை கரடி சிங்கம் புலி எது செத்தாலும் பிரச்சனை கிடையாது. எது செத்துறக்கூடாது? தன் சாதியும் மதமும் செத்துறக்கூடாது.
சார், அந்த தேமுதிக வந்து அதிமுக கூட்டணியில இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக அதிகார அதிகாரப்பூர்வமா அறிவிக்கிறாங்க. உடனே ஒரு அரை மணி நேரத்துல வந்து தேமுதிக அது அப்படி எதுவும் நாங்க சொல்லல, இப்போதைக்கு நாங்க சொல்லல, அது ஜனவரியில நாங்க எங்களோட கூட்டணி நிலைப்பாடு சொல்றோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எப்படி பாக்குறீங்க?
அது அவங்கவுங்க கட்சி, அவங்கவுங்க கட்சியின் உரிமை, அவங்கவுங்க கட்சியின் முடிவு. அதில் என் எனக்கு என்ன கருத்து நான் சொல்ல முடியும்? நான் யாரோடும் கூட்டு சேரலை. எனக்கு சாப்பாட்டில் மட்டும்தான் கூட்டு பொரியல், சண்டைனா நான் எப்பவும் தனிச்சு தான் போடுவேன். அதனால என்னை நீங்கள் அந்த ஆட்டத்தில் சேர்க்கறது தப்பு. அது அவங்களுக்குள்ள.
தலைநகர் டெல்லியில சார் இப்போ நான்கு தலைமுறைகளாக இருந்த தமிழர்கள் மதராசி முகாம்ல இருந்து வீடுகள் இடித்து அகற்றப்படுறாங்க. ஆளும் பாஜக அரசு அதனை செஞ்சுட்டு இருக்கு. அது எப்படி பாக்குறீங்க?
நாங்கள் டெல்லியில் இருக்கிற எங்கள் தம்பிகள் போய் போராடினாங்க, பேசுனாங்க. நான் கூட தொடர்ச்சியாக பண்ணியிருக்கேன். ஏன்னா நான் போய் அங்கே ஏற்கனவே பல போராட்டங்களை செஞ்சோம், செய்யலாம். இதை நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர்களை வைத்திருக்கிற இன்றைக்கு தமிழ்நாட்டை ஆண்டுகிட்டு இருக்கிற கட்சிகிட்ட நீங்க கேட்கணும், இதுக்கு காங்கிரஸின் நிலைப்பாடு என்ன?
இல்ல, மாநில முதல்வர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இப்போ காலையில வீடுகள் இடித்து அகற்றப்பட்டிருக்கு, முதல் நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு.
அது ரொம்ப நாளா இருக்கு அந்த பிரச்சனை. அந்த சிக்கல் வந்து இன்னைக்கு இல்லை, ரெண்டு மூணு மாசமா நடந்துகிட்டு இருக்கு. ஹரியானால இதே மாதிரி ஐயாயிரக்கணக்கான குடும்பங்கள் விரட்டப்பட்டிருக்கு. ஆனா இங்க ஒன்றரை கோடி வட இந்தியன் வந்து குடியேறி அவன் இங்க வந்து எல்லா நிறுவனங்களையும் வேலை செய்யவும், கட்டுமான பணிக்கும், நாத்து நடவும், கருதற்கும் வந்து இங்க ஒன்றரை கோடி பேர் குடியேறி அவன் குடும்பத்தை எடுத்து அவன் இந்த பங்கீட்டுக்கு அடை அட்டை அதை ஒரே நாடு ஒரே ரேஷன் கார்டுல அவங்களுக்காக கொண்டு வரப்பட்டதுதான். வாக்காளர் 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 அடையாள அட்டை எடுத்து வாக்கு செலுத்த வந்துட்டான். இப்ப எங்களுக்கு இருக்கிற பயம், ஒன்றரை கோடி இன்னும் ஒரு கோடி வந்துட்டான்னா இந்த நாட்டின் அரசியலையும் அதிகாரத்தையும் அவன் தீர்மானிச்சிருவான். அப்புறம் கதை முடிஞ்சிடும். ஈழத்துல அடிச்சு வரட்டும் போது அகதியா நிக்கவாத எனக்கு இங்க ஒரு அரை கிரவுண்ட் இடம் இருந்துச்சு, இங்க அடிச்சு வரட்டினானா எங்கேயும் போக முடியாது. இப்ப டெல்லியில இடிக்கிறான், நாளைக்கு ஒவ்வொரு இடமா இடிப்பான். இதுக்கு முன்னாடி ஹரியானால அடித்தான், அதுக்கு முன்னாடி மும்பையில் மகாராஷ்டிராவில் உங்களுக்கு தெரியும் அடிச்சு தாராவியில் அடிச்சு வரட்டுனா இப்போ தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக நடக்கும். இங்கே வந்தவன் எங்களை திருப்பூரில் அடிக்கிறான்
திருப்பூர்ல ஒருத்தன் ஒன்பது வீடு வாங்கிட்டான் கவர்மெண்ட்டை, அவனு கொடுத்தான்.
அடிக்கிறான்.
அந்த மாதிரி நீங்க ஆடியோ லான்ச்சுக்கு இது பண்றீங்க, அரசியல் மேடைக்கு வரீங்க. ஓய்வு என்பது எங்களுக்கே வியப்பா இருக்கு. ஓய்வை பத்தி நீங்க சொல்ல சொல்லுங்க.
என்னை என்னை உருவாக்கின என் தலைவன் வந்து என் கற்பிச்சது ஓடிக்கொண்டே இருக்கணும், ஓடிக்கொண்டே இருக்கணும். உறக்கத்துக்கு முதன்மைத்துவம் கொடுக்கக்கூடாது. நாம் அடிமை, உரிமை பெறுவர ஓடுங்க ஓடுங்க. ஒரு நாள் உறங்கலாம், ஒரு நாள் உறங்கலாம், நிம்மதியாக உறங்கலாம். யாரும் நம்மை எழுப்பவே மாட்டார்கள் மரணத்திற்கு பிறகுன்னு. இன்னும் என் காதுகளை கேட்டுக்கிட்டு இருக்கு, ஓடிக்கிட்டு இருக்கேன். இப்போ அரசியலில் வந்து அரசியலில் பொதுவாகவே சோம்பலும் ஓய்வும் தற்கொலைக்கு சமம்ங்கிறான். உலகத்தில் சாதித்த எல்லா சாதனையாளனும் மிக குறைந்த அளவு உறங்கினந்தான். உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். அதனால என்னை வளர்த்த இந்த ஆட்கள் எல்லாம் சித்தர்கள், யோகிகள் எனக்கு சொல்லிக் கொடுக்குறாங்கல்ல, இந்த சித்த மருத்துவர்கள்லாம், உன் பாட்டு போடா, உனக்கு உடம்பு உடம்புக்கு ஓய்வு தேவைன்னா அதை எடுத்துக்கிறோம்.
விஜய் சார் வந்து காமராஜர்னு ஒரு ஆசிரியர் வந்து மேடையில ஏறி இறங்கி பேசினாங்க. இன்றைய காமராஜர் வந்து விஜய் ஐயா தான். இதை பத்தி என்ன நினைக்க மக்கள்?
இல்ல இதை இந்த மாதிரி இதை இந்த மாதிரி இதையெல்லாம் கேட்க நேரிட்டு தான் எங்க தாத்தா ரொம்ப நாளைக்கு முன்னாடியே செத்து போயிட்டாரு. அதை நம்ம இதுக்கு மேல பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை. அது காமராஜருங்கிறவர் யாருன்னு அந்த சொன்னார்ல, அவருக்கும் காமராஜர் யாருன்னு தெரியாது.
ஆசிரியர் காமராஜர்னு ஒரு ஆசிரியர் வந்து மேடையில ஏறி இறங்கி பேசினாங்க. இன்றைய காமராஜர் வந்து விஜய் ஐயா தான். இதை பத்தி என்ன நினைக்க மக்கள்?
இல்ல இதை இந்த மாதிரி இதை இந்த மாதிரி இதையெல்லாம் கேட்க நேரிட்டு தான் எங்க தாத்தா ரொம்ப நாளைக்கு முன்னாடியே செத்து போயிட்டாரு. அதை நம்ம இதுக்கு மேல பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை. அது காமராஜருங்கிறவர் யாருன்னு அந்த சொன்னார்ல, அவருக்கும் காமராஜர் யாருன்னு தெரியாது.
ஆசிரியர்.
ஆசிரியர் அதான் ஆசிரியருக்கு தெரியல. அவர் என்ன படிச்சாரோ காமராஜரை படிக்கல, அது தெரியுதுல்ல. காம காமராஜர் காமராஜர் ஐம்பது படம் நடிச்சு முதலமைச்சரா வரல, அரசியலுக்கு வரல. அது அடிப்படையில எதையாவது பேசி வைக்கிறது. ஆசிரியர் பேசுனா இப்ப முதல்வர் ஐயா வந்து ஐயாவுடைய ஐயா கருணாநிதி பிறந்த நாளை வந்து செம்மொழி நாள்னு சொன்னா கட்சிக்காரன் ஏற்பான். மான தமிழ் மக்கள் இந்த இன உணர்வு மாணவன் கொண்ட தமிழன் ஏற்பானா? செம்மொழி நாள்னா அது சொல்றதுக்கு எத்தனை இங்க எத்தனை இருக்கு, எவ்வளவு பேர் இருக்கான். இலக்கியம் தமிழர் தமிழ் இலக்கியம் செத்து போன போது பெருமழையா பெஞ்சு உயிர் பிச்ச பா பெரும்பாவலன் இருக்கான். எங்களுடைய பாட்டன் பாரதி இருக்கான், புரட்சி பாவலன் இருக்கான், மொழிக்காக கியாப்பை விஸ்வநாதன் இருக்கார், அண்ணல் தங்கம் இருக்கா, மறைமலையடிகள் எங்கள் மொழிக்காக போராடி உயிர் நீத்த செம்மொழி நாள்னு முத முதலா ஒருத்தன் உயிர் நீத்தான் பாரு. என் என் பாட்டன் நடேசன், தாளமுத்து நடேசன் போட்டிருக்குல்ல, உங்களுக்கு தெரியுமில்ல. மொழிக்காக மொழிக்காக முதல் முதல் உயிர் நீத்த அந்த நடேசனார். அவர் நடேசன், அவர் அவர் நடராஜன், தாளமுத்து நடராஜன். அந்த நடராஜன் என்னைக்கு இறந்தானோ அந்த நாளை தான் செம்மொழி நாளா வைக்கணும்.
அதான் நடக்கும், நடக்கும், அதான் நடக்கும். இப்ப ஆசைக்கு அறிவிச்சு பார்த்துட்டு போக வேண்டியதுதான். வேற டேரக்டர் பேசுறியா?
ஆ
கேளுங்க.
இல்ல, ஒரு கேள்வி உனக்கு.
அது கேளு.
இந்த படத்துல வந்து பல இடங்கள்ல மதம் மாற்றம் சொல்லி பல விமர்சனம் பண்ணீங்க. கடைசியில குலதெய்வ வழிபாடுன்னு சொல்லி ஒரு ஜஸ்டிபிகேஷன் கொடுக்குற மாதிரி இருக்குது.
மண் சார்ந்த வாழ சொல்கிறோம்.
இல்ல, அதான் ஒரு அது வந்து ஒரு ஜஸ்டிபிகேஷன் நியாயப்படுத்துற
வரலாறு இல்லை. ஆமாம்,
இல்ல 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 அவர் இது கற்பனையில் இல்லை.
மாதிரி இருக்கு.
இப்படி இருந்து கடைசியா அந்த வழி குல குலதெய்வ வழிபாடுகள் எப்படி வருது அப்படிங்கறத சொல்றாரு. இப்ப என் என்னுடைய குலதெய்வம் எங்களுடைய எங்களுடைய பாட்டி காளி வீரமாகாளின்னு வச்சுக்கோங்க. இப்ப என்னோட க கொ- கொல்லங்குடி காளின்னு இருக்கு. எப்படி குலதெய்வம் வருதுன்னா, எங்களுடைய வீர பெரும்பாட்டியார் வேலு நாச்சியார் வந்து எங்க பாட்டனார் முத்துவடுக தே- தேவரை வந்து இவன் வெள்ளைக்காரன் கொன்னு போறான். கொன்னு கிடக்கும்போது கை குழந்தைய வச்சுக்கிட்டு எங்க பாட்டி இருக்குது, அஞ்சு சின்ன வயசு குழந்தை அது. வெள்ளச்சியை தூக்கிக்கிட்டு போக போகுது. போக போது எங்க பாட்டைங்க ரெண்டு பேரும் தளபதியா இருந்த மருது பாண்டியன் போகக்கூடாது, அவன் எப்படி பார்த்தாலும் நீங்க வருவீங்கன்னு தெரியும், சுத்தி வளைச்சிருவான்னு சொல்லி ராணியை காப்பாத்த எங்க பாட்டிங்க தளபதியா இருந்து தடுக்கிறாங்க. ஆனாலும் அது மாறுவேடம் போட்டு எங்க பாட்டி குழந்தைய க இடுப்பை தூக்கிட்டு கிளம்புது. போகும்போது வந்தது வேலுநாச்சியார்னு தெரிஞ்சிருது அவனுக்கு. தெரியாம எப்படி இருப்பான்? அவன் சுத்தி வளைக்கும் போது குதிரையில ஏறி தப்பிச்சு காட்டுக்குள்ள ஓடுது எங்க பாட்டி. ஓடும்போது அங்க ஆடு மேய்ச்சிக்கிட்டு ஒருத்தி நிக்கிறா. அந்த பொம்பளை உடையாள்னு ஒரு பெண். அவ வந்து இவன் இந்த குதிரையில வந்தவன் கேட்கிறான், இந்த பக்கம் வேலு நாச்சியார் வந்தாங்களா அப்படின்னு. இங்க இங்க இந்த பக்கம் வந்தாங்களா? ஆமா. அப்படி எந்த பக்கம் போனாங்கன்னு கேட்கிறான். சொல்ல முடியாதுன்னு சொல்லு. ஏன்னா தன்னுடைய ராணியை தன்னுடைய அரசியை காட்டி கொடுக்க அந்த மகளுக்கு விருப்பம் இல்லை. காட்டி கொடுக்கணும் சொல்லுன்னா கொன்றுவேன், நீ கொன்னாலும் சரி நான் சொல்ல மாட்டேன்டாருன்னு சொல்லிடுது. வாழை உருவி வெட்டிடுறான். ரெண்டு துண்டா உடல் அப்படி விழுந்துருது. அப்ப என் சனம் ஓடியாருது, என் மக்கள் ஓடியாந்த நம்ம பாட்டியை நம்ம அரசியை காட்டி கொடுக்காம வெட்டு உடல் ரெண்டா துண்டா விழுந்து இந்த உடையால் செத்துட்டாடா அப்படின்னு உடனே அந்த ரத்தமா கிடந்தவளை கும்பிடுது, தாயே அப்படின்னு. அன்னையிலிருந்து எங்க குலதெய்வமாயி வெட்டு உடையால் காலி ஆயிட்டான். புரியுதா உங்களுக்கு?
அதாவது
அப்படிதான் குலதெய்வங்கள் உருவாகுது. அப்படி இந்த இந்த அநீதி அநியாயமா இந்த இந்த மதத்தின் பேரால பிரச்சனைகளை பண்ணி அழிவை ஏற்படுத்தின அவங்களை திருப்பி அழிச்சு ஊர் அமைதியை நிலைநாட்டிய அந்த பரமசிவனும் பாத்திமாவும் அந்த ஊர் தெய்வங்களா வழிபா வழிபா வழிபடப்பட்டார்கள் அப்படிங்கிறத முடிக்கிறார்.
அதாவது எந்த மதமா இருந்தாலும் குலதெய்வ வழிபாடு திரும்பணும் அப்படிங்கறத எடுத்துக்கலாம்.
அதுதான் எல்லாருக்கும் குலதெய்வ வழிபாடு இருக்குல்ல,
இருக்குல்ல, இருக்கு.
இல்ல, திரும்பணும்னு கேக்குறேன்.
எல்லாருக்குமே குலதெய்வம் திரும்பணுங்கிறதுல இப்ப நாங்க திரும்புறோங்கிறது, நீங்க திரும்புங்க, திரும்பி பார்க்காம கூட போங்க, இருக்கிறத சொல்றோம். இதை திரும்ப சொல்லிட்டாரு சீமான்.
சொல்ல சொல்கிறோம். ஆமாம்
ஐயோ தாய் மதம் சொல்லிட்டாரு. நான் ஏன் அவன் சொன்ன மாதிரி தம்பி சொன்ன மாதிரி ஒரு கோடி வேலை, இவ்வளோண்டு மூளை, ஒரு கோடி வேலை, இதையும் பிரச்சனையாச்சு. ஏடா தம்பி?
ஆமாம், போகிற இடத்துல அடுத்தே கேட்பாங்க.
ஒரு வசனம் வருது, திருவள்ளுவர் வந்து கிறிஸ்துவர்னு கூட சொல்லி பார்த்துட்டோம், ஆனா இவங்களை மாற்ற முடியலையே அப்படின்னு. ஆனா கடந்த காலங்கள்ல பார்த்தோம்னா திருவள்ளுவருக்கு காவி உடை அணிஞ்சு அந்த பரப்புரை அதிகமா இருந்ததா, இல்ல சிலுவை போட்டு அந்த பரப்புரை இருந்ததா? இந்த வசனத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல அது ஒரு இதாக தான் எடுத்துக்கணும். முயற்சிக்கிறாங்கல்ல. இப்போ முருகன் யாரு, சிவன் யாரு?
தமிழ் கடவுள்
சிவன் எப்படி இந்துவானா? சிவன் இந்து கடவுளா தமிழ் கடவுளா? பதில் எப்படி இந்துவானா?
தமிழ் கடவுள்.
மாயோன் பெருமாள் கே அண்ணன் கே நீங்க கேள்வி கேட்டீங்க, நான் பதில் சொல்றேன்.
உங்கள்கிட்ட பதில் இருந்தால் சொல்லணும்.
ஆஹ் மாயோன்கிறவன் யாரு? மாயோன் தான் திருமால் ஆகிறாப்ல. மாயவன் மாயோன்னா நாங்க முல்லை நிலத்துக்கு வரும்போது மூலப்பொருள் எங்களுக்கு முதல் திணையில எங்கள் இறையா எங்க தலைவனா முருகன் வந்துடுறாரு. ரெண்டாவது நிலத்துக்கு இறங்கும் போது எங்களுக்கு ஆடு மாடுகளை வேட்டையாடி உண்ணதை வளர்த்து உண்ண முடிவெடுத்துறோம். இப்போ வளர்க்குற இடத்துல அங்கதான் வந்து எங்களுக்கு ஒரு குடிகளில் வந்து தலைமை வருது. அப்போ அந்த தலைவனுக்கு வந்து கோன் என்று பேர் வருது. ஏன் வருதுன்னா ஒரு கோலை கொடுக்குறோம் ஆடு மாடு மேய்க்கிற இடத்துல. இப்போ கோன் என்றால் உங்களுக்கு தெரியும் அரசன். அது ரெண்டாவது குடி. அப்போ அங்கேயே நாங்கள் ஒன்று ரெண்டை கண்டுபிடிச்சிடறோம் ஆடு மாடுகளை என்றதுக்கு. அப்போ அந்த இடத்துல எங்களுடைய இறை இந்த ஆடு மாடு வளர்த்தல் மேய்ச்சலுக்கு இதுகளுக்கெல்லாம் மழை ஒரு பெரிய மூல காரணமாக இருக்கு. அப்போ கரு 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 கருன்னு மேகம் வந்து கூடி பேஞ்சிட்டு அது கருகருன்னு காணா மாயமா வந்து மாயமா போயிருதுங்கிறதுனால மாயோன் என்று வணங்கினான். மேகம் கருப்பா இருக்கிறதுனால கார்வண்ணன் கார்முகிலன் கருமேகன் சொன்னான். இப்போ அதுலதான் என் தம்பிக்கெல்லாம் கார்வண்ணன் நான் பேர் வச்சேன். இப்போ இந்த கார்வண்ணன் கார்முகிலன் அப்போ நீ இங்கே கூட இங்கே கூட குழப்பம். எங்க ஐயா கண்ணதாசன் கூட ஒரு இடத்துல கண்ணா கருமை நிற கண்ணான்னு பாடிதாரு, ஒரு இடத்துல நீல நிற கண்ணா வாடாங்கிறார்.
நீல நிறம்
நான் கேட்டேன், எங்க கண்ணை கருப்பா இல்லை ஊதாவா ஒரு முடிவெடுங்க அப்படின்னு. அது வந்து எங்க இறை எல்லாமே வந்து கருப்பு தான். அப்ப அந்த இடத்துல மால் என்றால் கருப்பு என்று பொருள் தமிழ்ல. வணங்குகிற தெய்வத்தை நாங்க பெருமையா மரியாதையா கூப்பிடணும்னு திருமால் பெருமாள்னு கூப்பிட்டோம். அப்படிதான் வருது. இப்ப இது இவர் இவர் எப்படி வைணவரானார், இவர் எப்படி சைவ இந்துவானாருங்களா இருக்குல்ல, உங்களுக்கு இந்து கடவுளானார். அது மாறி எடுத்துக்கொண்டார்கள், தன்மையப்படுத்திக் கொண்டார்கள் பின்னாடி வந்தவர்கள். அப்படி தன்மையப்படுத்தப்படுவதில் இன்னைக்கு வள்ளுவனுக்கு வந்து அது குறிப்பா என் போன்ற பிள்ளைகள் வந்தோடனே எங்க பார்த்தாலும் திருக்குறள் திருக்குறளை பேசுறான் தமிழ் மறைன்னா, நீங்க வந்து இப்போ இறைமகன் இயேசு எடுத்துக்கிட்டீங்க, பைபிள் எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த போதனைகள் வந்து அமர்ந்து மானுட சமூகத்துக்கு நன்னெறி சொன்னதா இருக்காது.
போட்டி. ஆமா, அதான் அதான் அதான்.
அவங்க வாழ்க்கையில அங்கங்க சொன்னதெல்லாம் மானுட வாழ்க்கைக்கு நிறைய இருக்கும். நபிகள் இறை தூதர் நபிகள் நாயகம் வந்து அவங்க வாழ்ந்து காட்டியதுல இருந்த சிறந்த வாழ்க்கை முறை.
வந்து வேணும்னு கேக்குறாங்க.
யாரு
என்ன என்ன ஜாதின்னு கேக்குறாங்க.
எதுல?
ஸ்கூல்ல ஒரு சில ஸ்கூல்ல வந்து
ஆமா, இல்ல இல்ல
இது எல்லா ஸ்கூல்லையும் கேட்குறாங்க.
கவர்மெண்ட் ஸ்கூல்ல கேக்குறாங்க.
நாங்களே நாங்களே கேட்கிறோம். பாருங்க, நீங்க பள்ளிக்கூடத்துல கேட்கிறாங்க இதுன்னு அது
ஆமா, இல்ல நான் மாத்த முடியுமா? எப்படி அந்த ப்ராசஸ்?
அது அண்ணன் வரும்போது
அதாவது நீங்க நீங்க மாற்றுறது எப்படின்னா, நீங்க ஒண்ணு கவனிச்சுக்கணும். இப்ப நல்லது விளங்கிடுது, எல்லாருக்குமே குழப்பம் இருக்கு. இப்ப நாங்களே எங்க கட்சியில வந்து இது உங்க குடி எதுன்னு கேட்கிறோம், சாதி எதுன்னு கேட்கிறோம். ஏன்னு கேட்கிறோம்னா, இப்போ உங்களுக்கு விளம்பரம் சொல்றேன் பாருங்க.
எங்க குடிகள்ல தமிழ் குடிகள்ல ம முடிதிருத்துற மருத்துவர் குலம்னு இருக்கு. அவங்க முதல்ல உங்களுக்கு பறையர், இந்த பாணன், இந்த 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 மருத்துவர், பண்டாரங்கள். பண்டாரம்னா இங்க இழி சொல்லா இருக்கு. பண்டாரம்னா அறிவு களஞ்சியம்னு அர்த்தம். எங்க முன்னோர்கள் மண் ஆட்சி காலங்கள்ல ஒரு பண்டாரம்னு கட்டி எல்லா செல்வங்களையும் கொண்டு சேமிச்சு வச்சான். அது மாதிரி பல கலை செல்வங்களை தனக்குள்ள சேமிச்சு வச்சிருக்கவனுக்கு பேரு பண்டாரம். விளங்குதா? இங்க இழி சொல்லா இருக்கு. இவனுக்கெல்லாம் இந்த குலம் துணியை வெளுக்கிற அந்த வண்ணார்னு ஒரு குடி இருக்கு எங்கள்ல. இந்த குடிகளுக்கெல்லாம் இந்த நிலத்துல எந்த அங்கீகாரமும் இல்லை. சரி, ஒரு வண்ணார்ல ஒரு எம்எல்ஏ சொல்லு, ஒரு வார்டு கவுன்சிலர் சொல்லு, ஒரு பஞ்சாயத்து போர்டு பிரசிடென்ட் சொல்லு, கேட்கல.
வேட்பாளரே கொடு வாய்ப்பு கொடுக்கல.
நாங்க கொடுத்துருக்கோம். ஏன்னா வீழ்ந்து விட்ட ஒரு தமிழ் குடி எழுதும்போது எல்லாரையும் இந்த நீங்க வேரோட ஒரு செடியை பிடுங்கும்போது எந்த வேரும் அந்தராம தான் பிடுங்கணும், இல்லைன்னா அந்த செடி உயிர் படுக்காது. அப்ப வீழ்ந்து கிடக்கிற எங்கள் ஆதி குடிகளை தூக்கணும். அப்படித்தான் குறவர், இருளர், இதுக்கெல்லாம் நாங்க தேடி தேடி கொடுக்கும்போது இப்ப வண்ணாருக்கு நான் இடம் கொடுக்கணும் தேர்தலில். இவர் வண்ணாரா இல்லையான்னு தெரியாம எப்படி கொடுக்குறது? இப்ப மருத்துவர் குலத்துல ஒரு தம்பிக்கோ தங்கைக்கோ நான் தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு கொடுக்கணும், அவர் தெரியாம எப்படி கொடுக்குறது? இப்ப ஏன் தேவைப்படுது? இப்ப நான் ஒரு மருத்துவர் ஆயிட்டேன். மருத்துவர், நீங்க நோயாளி என்கிட்ட வர்றீங்க, என் முன்னாடி உட்காரும்போது என்ன செய்யுதுன்னு கேட்காம இந்தாங்க மாத்திரை சாப்பிடுங்கன்னா நீங்க வீட்டுல போய் உயிரோட இருப்பீங்களா, செத்து போவீங்களா? செத்து போவீங்க. அப்போ உங்கள்கிட்ட உங்களுக்கு என்ன செய்யுதுன்னு நான் கேட்கணும். எனக்கு வயிற்று வலி எவ்வளவு நாளா வலிக்குது? பத்து நாளா வலிக்குது. என்ன சாப்பிட்டீங்க? விட்டு விட்டு வலிக்குதா இல்ல தொடர்ச்சியா வலிக்குதா? அப்ப பாருங்க, இங்க இங்க சொல்றாரு, இங்க இங்க வலிக்குதா? வலிக்கல. இங்க வலிக்குதா? வலிக்குது. இங்க தொடும்பா வலிக்குது மருத்துவர். அப்ப சரி, அப்ப நீங்க என்ன சாப்பிட்டீங்க? இது சாப்பிட்டேன். நான் வந்து புரோட்டா சாப்பிட்டேன், அது போதும்ல? அப்ப ஒரு முடிவுக்கு வருவாரு. அப்ப இதை சாப்பிடுங்க, ஒரு பத்து நாளைக்கு சாப்பிடுங்க, இந்த இதை குடிங்க, இதை குடிச்சீங்கன்னா சரியான்னு சொல்லுவார். இது தேக மருத்துவம். இப்ப நாங்க செய்ய நினைக்கிறது தேச மருத்துவம், சமூக மருத்துவம். அப்ப அந்த சமூக மருத்துவம் எல்லாருக்கும் எல்லாம் கிடைச்சா ஏற்றதாழ்வு குறைஞ்சு, போட்டி பொறாமை குறைஞ்சு, சமத்துவம் வந்துடும். சமதர்ம சமூகம் படைக்கணும்னா எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும். அப்படின்னா குடிகளை பார்க்கணும். இவன் ஆஹா இவன் ரொம்ப நாளா கீழே கிடக்குறான், இவனுக்கு தூக்குடா, இவனை மேல தூக்கி விடுறான், விளங்குதா? இவன் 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 ஓரளவு பரவாயில்ல. அதான் பிசி எம்பி அந்த காட்டியதுல இருந்த சிறந்த வாழ்க்கை முறைகள், அவர்கள் சொன்ன அந்த நல் வார்த்தைகள் இருக்குல்ல, நற்செய்திகள் எல்லாம் அது மறையா வந்து இன்னைக்கு திருக்குறானா இருக்கு. அப்படிதான் பகவத்கீதையிலையும் நற்செய்திகள் அப்படிதான் இருக்கும். ஆனா மானுட வாழ்க்கைக்கு ஒரு மகன் உட்கார்ந்து ஒரு போதிச்சது இருக்கு பாத்தீங்களா, அது உலகத்துல திருக்குறள் மட்டும்தான். ஒரு முறை சொன்னா பத்தாது அப்படின்னு ஒவ்வொரு கருத்தையும் பத்து முறை சொல்லி ஒரு அதிகாரத்துக்கு பத்து பத்து பாக்களை பாடிய ஒரு ஒருத்தர் வந்து அப்படித்தான். அவ வந்து இப்ப உழவுன்னு எடுத்துக்கிட்டா உழுதுண்டு வாழ்வாரை வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர். போதும்ல.
ஒரு தடவை சொல்லிட்டார்ல, சரி இன்னொரு தடவை உழுவார் உலகிற்கானே அக்தாற்றாது எழுவாரை எல்லாம் பொறுத்து போக வேண்டியதானே. பத்து தடவை சொல்றாப்ல. உழவினார் கைமடங்கின் இல்லை விளைவதும் விட்டேம் என்பார்க்கும் நிலை, இருந்தோம்பி இல்வாழ்வதெல்லாம் விருந்தோம்பி வேளாண்மை செய்தல் பொருட்டு பாடிட்டே இருக்க. அப்படி பத்து முறை பாடுறாப்ல. அப்ப ஒவ்வொன்றையும் பத்து பத்து முறை வலியுறுத்தி வலியுறுத்தி அரசாட்சினா முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்களுக்கு இறை என்று வைக்கப்படும் மணிநீரும் மண்ணும் மலையும் அணிநிழற் காடும் உடையது அரண். பிறகு வந்து அஞ்சாமை அறிவு ஊக்கம் ஈகை இன்னான்கும் எஞ்சாமை வேந்தற்கு அழகு, இப்படியே பாடிட்டு வர்றது. அந்த மறையின் சிறப்பை நாங்க எடுத்து போகும்போது இவனை விடக்கூடாது, இவனை நம்மாலாக்கணுங்களா. ஒருத்தர் காவியை போடுறது, ஒருத்தர் கருப்பை போடுறது, புரியுதுன்னு நினைக்கிறேன். அவன் என்ன போட்டாலும் அவன் தமிழன், தமிழின மூதாதை, தமிழ் மறைவன்கிறத ஒன்றும் மறைக்க முடியாது. அதுல அவர் ஒரு இதுக்கு சொல்றாரு, போட்டு பார்த்தா மாற்ற முடியல அப்படின்னு.
ஆனா பல இடங்கள்ல வந்து.